ரோஸ் மில்க்னா எல்லாருக்குமே இஷ்டம் தான். அதுவும் இந்த சம்மருக்கு ரொம்பவே விரும்பி குடிப்போம். ரீசெண்டாக நிறைய பேர் இந்த rosemilk எசன்ஸை வீட்லேயே செய்கிறத பற்றி போட்டிருந்தாங்க. சரி, நம்மளும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமே நினச்சேன். நம்ம தோட்டத்தில் இந்த ஒரே ஒரு பன்னீர் ரோஸ் செடி தான் இருக்குது. அதுவும் கொஞ்சம் சின்னது தான். ஆனால் இந்த அளவு வந்து ஒரு ஆறு ஏழு பூ இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருந்தேன். தினைக்கும் ரெண்டு மூணு பூத்துட்டு இருந்த பூவெல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கி இவ்வளோ தான் வந்துச்சு. சரி, அதை அப்படியே உதிர்த்து எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு சின்ன பீட்ரூட் துண்டை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கணும். அதை வாஷ் பண்ண தண்ணியே பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. நிறைய ரோஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட இதாக இருந்துச்சு. பட் ஒரு வேலைக்காக தான் நான் ட்ரை பண்ணணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணும். கடையில் இந்த ட்ரை ரோஸ் பெட்டல்ஸும் விற்கிறாங்க. பட் நம்ம தோட்டத்தோட பூ எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஃப்ரெஷ்ஷாக செய்வோம் தான் செஞ்சுட்ருக்கேன். இதை ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க இந்த ஜூஸ் அப்படியே ஓரமாக வச்சுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு கால் கப் சர்க்கரை சேர்த்து அது கூடவே தண்ணி சேர்த்து இது நல்லா சுகர் சிரப் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது கொதிச்சு வர கேப்பில் நம்ம போய் லெமன் பறிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா இதில் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணணும். இப்போ இதை ஞாபகம் வந்தது. சரி, மரத்தில் போய் டக்குன்னு பறிச்சுட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த பாதி லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இது எதனால் சேர்க்கிறோம்னா, இந்த சக்கரை வந்து கிறிஸ்டல் மாதிரி ஆகிடக்கூடாது. சில நேரத்தில் குலோப் ஜாம்லாம் செய்யும்போது ஜீரா பண்ணுவீங்களா, அப்போ கூட பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து சக்கரைலாம் அப்படியே கிறிஸ்டல் மாதிரி ஆகிட்டு இருக்காங்க. இப்படி சேர்க்கும் போது அது ஆகாது. இந்த எசன்ஸை நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்க வச்சுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக லெமன் சேர்க்கணும். இல்லை சேர்க்கலனா கூட பரவாயில்ல. இப்போ நம்ம இந்த அரைச்ச ஜூஸை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த பன்னீர் ரோஜாவோட ஸ்மெல் நல்லா வந்துகிட்டே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்மளோட இந்த ரோஸ் எசன்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் நான் அந்தளவுக்கு செய்யல, கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்சுருந்த பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அந்த எசன்ஸில் சுகர் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த பாலில் இந்த எசன்ஸ் ஆட் பண்ணிக்க நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்தால் நல்லாயிருக்கும். பட் நான் வீட்டில் வந்து பசும்பால் இருந்து அதை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் பார்க்க தண்ணியாக தான் இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் இருந்துச்சு, கடையில் வாங்குறதுக்குலாம் இல்லை. பட் அந்த ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஸோ நம்ம கடையில் rosemilk குடித்தாலும் சரி, இல்லை எசன்ஸ் வாங்கி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, நல்லா டார்க் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அப்போ நம்ம குடிக்கிறதுல என்ன தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சர்க்கரையும் ஆர்டிஃபிஷியல் கலராக தான் இருக்கும். பட் இந்த rosemilk நிறைய பேருக்கு ஃபேவரட். அதுவும் இந்த சம்மர் சீசன்லாம் வந்துட்டால் நிறைய பேர் தேடி தேடி போய் குடிப்பாங்க. குடிக்கலாம், எப்போவாச்சும் குடிக்கலாம். பட் எப்போவுமே இதையே குடிக்கிறது நல்லதில்லை. ஸோ டேஸ்ட்டுக்காகவும் ஆசைக்காகவும் எப்போவாச்சும் குடிக்கலாம். மற்ற நேரத்தில் நம்ம இந்த சம்மருக்குனே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற இந்த வெள்ளரி, இளநீர் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணிருக்கலாம் இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.